அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திர அதியோகம். அதாவது சந்திர அதியோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அந்த பாரம்பரிய ஜோதிடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு இந்த பதிவில் நம்ம முழுமையா பார்ப்போம். சரி, அதாவது சந்திர அதியோகம் அப்படின்னா, சந்திரனுக்கு 4, 7, 10, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு 6, 8ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னம், அதாவது சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், குரு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா அது சந்திர அதியோகம். சரிங்களா? அதுக்கு சந்திரன் ஒளியுள்ள சந்திரன், சந்திரன் கொஞ்சம் ஒளியுள்ள சந்திரன் இருந்து சந்திரனுக்கு 4, 7, 10 அல்லது சந்திரனுக்கு 6, 8ல இருந்தாங்க அப்படின்னா அந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர அதியோகத்துல அந்த கிரகம் இருக்கும். அந்த கிரகம் வந்து லக்னத்துக்கு சுப பலனை கொடுக்கணும்னா சுப பலனையும், அசுப பலனை கொடுக்கணும் அசுப பலனையும் அவங்க தெளிவெடுத்து செய்வாங்க. சரிங்களா? சரி, எந்த சூழ்நிலையில இருந்தா அந்த சந்திர யோகம் அடிபடும் அப்படிங்கிறத இந்த உதாரண மூலியமா நம்ம பார்ப்போம். சரி, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4/12/1979 காலை 7:30க்கு சிவகாசியில பிறந்திருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். அதாவது வந்து இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், 3ல கேது, 4ல மாந்தி, 6ல சந்திரன், 9ல ராகு, குரு, செவ்வாய், 10ல சனி, 11ல புதன், 12ல சூரியன். இதுதான் அவரோட ஜாதகம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சனி திசையில புதன் புத்தியில இவரு ஃபேமிலி விட்டு, அதாவது திருமண வாழ்க்கை பாதிக்குது. தன் மனைவி விட்டு வெளியில போறார். சரிங்களா? தன் மனைவி விட்டு பிரிஞ்சு போறாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க. இவருக்கு ஏன் அந்த ஏழாம் இடம் பாதிச்சிச்சு அப்படிங்கிறத இந்த சந்திர அதியோகத்துல தான் அந்த கிரகம் இருக்கு. அது இல்லாம பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திரனுக்கு, அது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றிருக்காரு. பௌர்ணமி முடிச்சு மறுநாள்ல சந்திரன் நல்லா ஒளியுள்ள சந்திரன் தான். சந்திரனுக்கு 8ல புதன் இருக்காரு. அந்த புதன் இருக்கிற வீடும் பார்த்தீங்கன்னா நண்பர் வீடு, சுக்கிரன் வீடு. ஆனா இருந்தும் அந்த புதன் வந்து வேலை செய்யல. அதாவது புதன் புத்தி வந்தோன்னே மனைவிக்கு உங்களுக்கு சண்டை வந்து பெரும்பாலும் அந்த மனைவியை விட்டு ஒரு பிரிஞ்சு போயிடுறாரு. ஏன் போனாரு? சந்திர அதியோகத்தான் இருக்குது, நல்லா தானே செய்யணும் அப்படின்னா இங்கன்னா சந்திர அதியோகம் வேலை செய்யலை. ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு 2 பக்கமும் பாவகிரகம், சாரி புதனுக்கு 2 பக்கமும் பாவகிரகம் இருக்குது. அதாவது சூரியனும் சனியும் இருக்காங்க. இது வந்து சந்திர அதியோகத்தை பாதிக்கும். எப்படி அப்படின்னா இது வந்து பாவக்கருத்திய தோஷம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாவகிரகத்துக்கு 2 பக்கமும் சுப கிரகம் இருந்தால் அது வந்து லக்னத்துக்கு தகுந்த மாதிரி சுப பலனும் அசுப பலனும் பெரும்பாலும் கொடுக்கும். அதே மாதிரி சுப கிரகங்களுக்கு 2 பக்கம் பாவகிரகம் இருந்தால் அந்த லக்னத்துக்கு சுப பலனும் அசுப பலனும் கொடுக்கணும் விதி. சரிங்களா? இந்த லக்னத்துக்கு பாருங்க, ரெண்டு பக்கம் பாவகம் இருக்கிறனால 7ஆம் இடம் கடுமையாக பாதிக்குது. சரிங்களா? ஏன்னா 7ஆம் இடத்தை சனி 10வது படியே பார்க்கறாரு, அது ஒண்ணு. அதே மாதிரி அந்த அதிபதி பாவகிருத்தி தோஷத்துல மாட்டுறாங்க. சரிங்களா? இப்ப இங்க சந்திர ஆதியோகம் வேலை செய்யல. சரிங்களா? இந்த அமைப்புல இருந்தா சந்திர ஆதியோகம் வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம உங்களுக்கு கொடுக்க போற தகவல். சரிங்களா? மேலும் இது போல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.